தாய்மார்கள் பிள்ளை பெற்றுக்கொள்வதே எங்களால் தான். தாய் ஒரு வருடம்தான் பால் கொடுப்பாள். உயிர் போகும் நிலையில் உயிர் பால் கொடுத்தாள் உன் தாய். உயிர் போகிற நிலையில் கடைசி பால் கொடுக்க போவது நான் தான். நாடு உங்களது என்றால் காடு எங்களது. உங்கள் பசிக்கு எனது பால் இருக்கிறது, எங்கள் பசிக்கு புல் இருக்கிறதா என மாட்டின் மனநிலையில் நின்று நாம் தமிழர் சீமான் சரமாரியாக வினா தொடுத்துள்ளார்.
எத்தனையோ தாய்மார்கள் எங்களை நம்பித்தான் பிள்ளையே பெறுகிறார்கள். அவர்கள் ஓராண்டு பால் ஊட்டி அதோடு நிறுத்தி விடுகிறார்கள். உனக்கு உயிர் போகிற நிலையில் உயிர் பால் ஊட்டினால் உன் தாய், உயிர் போகிற நிலையில் இறுதி பால் ஊட்டுவதும் நான் தான். பசுதான் கடைசி பால் உன் தாயின் மார்பிலிருந்து ஊற்றப்படுவதில்லை. என் உடன் பிறந்தானே, பசுவின் பாலைத்தான் ஊட்டுகிறார்கள். இறுதி பால் ஊட்டுகிற தாய் நம் முன்னாடி கூடி நிற்கிற இந்த பசுக்கள் தான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.